பரிசுத்தமுள்ள அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே நாங்கள் உபவாசித்து தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். இன்றைய நாளிலும் தேவரீரே, இதோ இந்த வாரத்திலே உபவாச ஜெப வீரர்கள் எல்லாவற்றால் ஜெபத்திலே ஜெயம் எடுத்தவர்கள் உம்முடைய பரிசுத்த வேதத்திலிருந்து அவர்களை குறித்து அவருடைய ஜெபங்களை குறித்து தியானித்து நாங்கள் பலப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அதற்கு ஆதாரமாய் இன்றைய நாள் வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்களை போதித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் பிதாவே, ஆமென். ஓகே, நாங்கள் இன்றைய நாளில் நாங்கள் இனி வருகிற இந்த வாரத்தில் இப்போ ஃபாஸ்டிங் பிரேயர், ஓகே, இந்த வாரத்தில் ஒவ்வொரு ஒரு ஜெபித்து ஜெயமெடுத்த ஒவ்வொரு ஒரு பரிசுத்தவான்கள் பைபிளில் இருந்தும் இல்லைன்னா வெளியில இருந்தும் சில உதாரணங்கள் எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக இன்றைய நாளில் ஒரு காரியத்தை நம்ம தியானிப்போம். யோபுவினுடைய புத்தகத்தில் அவர் செய்த ஒரு கடைசியாக அவர் செய்த ஒரு ஜெபம் வேண்டுதல், அதை நம்ம முதலாவதாக நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக 42வது அதிகாரம் 5வது வசனத்தை நம்ம வாசிப்பு கேட்போம்.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன்.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன்,
இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது.
இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. சரி, அவர் என்ன செய்கிறார் என்று கேட்டா, காதினால அவர் கேள்விப்படுறாராம். கடவுளை இது என்னத்தை குறிக்கிறது என்று கேட்டா, கடவுளை குறித்த முந்தைய புரிதலை அங்க நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது ஏற்கனவே அவர் கடவுளை எப்படி அறிந்து வைத்திருக்கிறார், கேள்விப்பட்டிருக்கிறார். அதான் காதுனால உம்மை குறித்து என்ன செய்திருக்கிறேன், கேள்விப்பட்டேன். இல்லாவிட்டால் இப்படி எடுக்கலாம், பரம்பரை பரம்பரையாக கடவுளை பற்றிய அறிவு, போன் கிறிஸ்டியன், கிறிஸ்தவராக பிறத்தல். நமக்கு கிறிஸ்டியன், நம்ம கிறிஸ்தவனா இருக்கிறதுனால எங்களுடைய பிள்ளைகள் பிறந்து வரும் பொழுது நம்ம ஓட்டோமேட்டிக்கா என்ன செய்வோம், சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்க எப்படியோ ஆண்டவரை குறித்து எந்த அனுபவத்தில் இருப்பாங்க, ஒரு கேள்விப்பட்ட தெரிந்த ஒரு அனுபவத்துல இருப்பாங்க. செவி வழியாய், அதாவது காது வழியாய் கேள்விப்பட்ட அனுபவம். அதான் அவர் சொல்றார், என் காதினால் உம்மை குறித்து என்ன செய்திருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்க சொல்லுகிறார். அப்ப எங்களுடைய குடும்பம், அடுத்தது சமுதாயம், இவை மூலமாக கடவுளை குறித்து அறிந்து கொள்வது. இப்போ ஒருவேளை குடும்பம் ரட்சிக்கப்படாத குடும்பமா இருந்தாலும் நான் ஒரு கிறிஸ்டியன் சமுதாயத்துல போய் இருக்கிறேன்னு வைங்க, என்னை சுற்றி நான் ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கேன்னு இப்ப அவங்க என்ன செய்வாங்க, அவங்க சர்ச்சு போவாங்க, சர்ச்சை குறித்து ஆண்டவரை குறித்து பேசுவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட கேள்விப்பட நான் இப்ப என்ன செய்வேன், கேள்விப்பட்டு ஆண்டவரை அறிஞ்சு கொள்ளுவேன். அதான் சொல்ற, காதினால் உம்மை குறித்து என்ன செய்திருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி கிறிஸ்தவனாக இருந்தவர் ஆண்டவருக்காக அவர் இப்படித்தான் அவர் கிறிஸ்தவனாக என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார் என்று நம்ம அங்க பாக்குறோம். காதனால கேள்விப்பட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்படி கேள்விப்பட்டு காதினால் கேள்விப்பட்டு வந்த ஒரு மனிதன் எப்படி அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க யோபு முதலாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா முதலாவது வசனம் வாசிச்சா
ஊஸ் தேசத்திலே Job என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான்.
சோ முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டா, உத்தமன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற ஒரு மனிதன். ஆனா இவர் காதுனாலதான் சொல்ல கேள்விப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு உண்மையாக இல்லைண்டா எவ்வளவு தேவனோடு ஒரு அந்யோன்யமாக அவர் வாழ்ந்து வருகிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, 21, 22வது வசனங்கள்ல, நிர்வாணியாய் என் தாயின் கற்பத்தில் இருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்றான், கர்த்தருடைய நாமத்திற்கு சோஸ்திரம் என்றான். இவை எல்லாவற்றிலும் Job பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அதாவது அவனுக்கு உண்டான எல்லா சொத்து பத்துக்கள் பிள்ளைகள் எல்லாம் ஒரு கட்டத்துல அழிகிறார்கள். அந்த சமயத்துல அவன் சொல்லுகிற வார்த்தை இது. இது மாத்திரமல்ல, அதுக்கப்புறம் அவனுடைய மனைவி கூட அவனை பார்த்து ரெண்டாவது அதிகாரம் 10வது வசனத்துல என்ன சொல்கிறார்? அதற்கு அவள், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையில் நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டுமோ, தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் Job தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. அதாவது மனைவி தூசிச்சு, ஆண்டவர் தூசிச்சு உயிரை விட சொல்லி சொல்லும் போது அவன் சொல்ற வார்த்தை. இப்ப இந்த மனுஷன் யாரு அப்படின்னு கேட்டா, காதுனால கேள்விப்பட்ட ஆள் தான் இவர். அதான் சொல்றேன், இவ்வளவு நாள் உங்களை என்ன செய்திருக்கிறேன், காதுனால கேள்விப்பட்ட ஒரு ஆளுடைய வாழ்க்கை எப்படி அவர் வாழ்கிறார். அது அந்த நாட்களில ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள இறங்குவார், ஒருவதற்கு காட்சி கொடுப்பார். அப்படித்தான் அவங்க என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க அந்த நாட்கள்ல. மீதி எல்லாம் கேள்விப்பட்டு தான் வாழுவார். சோ அந்த நாட்கள்ல வாழ்ந்த அந்த கேள்விப்பட்ட மனிதனே இப்படி வாழும் பொழுது இந்த நாட்கள்ல இருக்கிற நம்ம பிரத்யட்சமாய் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? புதிய ஏற்பாட்டு வாழ்கிற நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அவர் தேவனுடைய குமாரன் இங்க வந்து பூமியில வாழ்ந்திருக்கிறார், பரிசுத்தாவியை எங்களுக்கு தந்திருக்கிறார். ரெண்டா எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றது ஒரு பெரிய என்ன சொல்றது, யோசிக்க வேண்டிய சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. சரி, அவ யோபு என்ன சொல்லுகிறார்? என் காதினால் உம்மை குறித்து நான் கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. சரி, அடுத்த காரியம், முதலாவது கேள்விப்பட்டது அவர். அடுத்தது இப்ப என் கண் உம்மை என்ன செய்தான்? அதாவது கடவுளை நேரடியாக சந்தித்தார். சந்தித்த ஒரு அனுபவம் அவருக்கு என்ன செய்தது கிடைக்கிறது. கேட்பதுல இருந்து பார்க்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள அவர் கடந்து வருகிறார். பார்ப்பது என்பது நேரடியாக அல்லது புரிதல் அல்லது அனுபவத்தினூடாக அவர் என்ன செய்கிறார், அதை அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரை பார்க்கிறேன் அப்படித்தானே, ஒரு அனுபவத்தினூடாக அவர் அதை அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப கேட்ட அனுபவத்துல இருந்து அவர் இப்ப எங்க வந்துட்டார்? பார்த்த ஒரு அனுபவத்துக்குள்ள கடந்து வந்திருக்கிறார். யாரு? யோபு. அப்ப கேட்ட அனுபவத்திலே அந்த மனுஷன் எப்படி வாழ்ந்திருக்கிறார்? சும்மா பக்காவா வாழ்ந்திருக்கிறார் அந்த மனுஷன். அப்ப பார்த்த அனுபவத்துக்கு வரும்போது அவருடைய காரியம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, இந்த பார்த்த அனுபவம் பைபிள்ல அநேக இடங்கள்ல இருக்கிறது. உதாரணத்துக்கு யாத்திராகம புத்தகம் 3வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிப்போம்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
ஓகே ஓகே, இந்த ஸ்டோரி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால மோசே மந்தை ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்க வந்து தேவனை அவனுக்கு என்ன செய்கிறார்? காட்சி கொடுக்கிறார். ஒரு எரிகிற முச்செடியை போல காட்சி கொடுக்கிறார். அதுல தேவனுடைய தூதனானவர் அப்படின்னு இருக்குதானே, கர்த்தருடைய தூதனானவர் எப்படி இருக்குதானே. பழைய ஏற்பாட்டுல எங்கெல்லாம் கர்த்தருடைய தூதனானவர் என்று வருகிறதோ அது இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டுல எங்கெல்லாம் தேவனுடைய தூதனானவர் என்று கிடக்கிறதோ வருகிறதோ அதெல்லாம் இயேசுவை குறிக்கும். தேவ தூதன் அல்ல, ஓகே, இயேசுவை குறிக்கும். அப்ப இயேசு மேகஸ்தம்பவம், அக்னி ஸ்தம்பவம் இதெல்லாம் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லி வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. எங்கெல்லாம் தேவனுடைய தூதன் என்று இருக்கும், இனிமேல் நீங்க பைபிளை வாசிக்கும் பொழுது நீங்க நல்லா தெரியணும், அங்க இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார்.
என்று இருக்கும். அப்ப சரி, மோசேக்கு இங்க Job பார்த்த அனுபவம் அவனுக்கு கிடைக்கிறது. அதே போல மோசைக்கும் அந்த பார்த்த அனுபவம் என்ன செய்யுது, கிடைக்கிறது. ஒரு எரியற முச்செடியில அவனுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் என்னத்திற்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, மோசேக்கு அங்கால 10வது வசனத்துல அவர் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்தில் இருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் என்றான். அதாவது இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைத்தா கண்டிப்பா அதற்கு பிற்பாடு என்ன இருக்கும், ஒரு பெரிய அழைப்பு, ஒரு காரியம், ஒரு தேவ சித்தம் இருக்கும். ஆகவே எங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் கிடைக்கிறது சொன்னா ஆண்டவர் ஒரு பெரிய சித்தத்தை, திட்டத்தை வைத்து தான் இந்த மாதிரி எல்லாம் பிரத்யட்சமாக ஆண்டவர் வெளிப்படுவார், பேசுவார், தோன்றுவார். இந்த மாதிரி பொய் சொல்லுகிறவர்களும் உண்டு, இந்த மாதிரி கிடைச்சது காட்சி அது இதுன்னு சொல்லி. அப்ப நம்ம கவனமாக இருக்கணும். சரி, அப்ப மோசேக்கு ஆண்டவர் பிரத்யட்சமா அளிக்கிறார். அதே போல மோசேக்கு மாத்திரம் அல்ல, அந்த மாதிரி மோசேக்கு பிரத்யட்சமாக தோன்றி அவனுக்குரிய ஒரு அழைப்பை என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். சும்மா கர்த்தர் எங்களுக்கு வெளிப்பட்டார் இல்லைன்னா எங்களோட வேதத்துல பேசினார் இதுன்னு சொன்னா என்ன பேசினார், எது பேசினார் என்று சொல்லி பார்க்கணும். அதே போல ஏசாயாவுக்கும் என்ன செய்கிறார், அவரை தன்னை என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். பார்த்த அனுபவம். ஏசாயாவுக்கும் அங்க அந்த பார்த்த அனுபவம் கிடைக்கும் பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து, யாரை நான் அனுப்புவேன் என் காரியமான்னு சொல்லும் பொழுது உடனே ஏசாயா என்ன சொல்றார், இதோ நான். அப்ப இந்த பார்த்த அனுபவம் எங்களுக்கு கிடைத்து விட்டால் ஆண்டவருக்காக நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செய்வோம். ஆமென். சும்மா இருக்க மாட்டோம். ஸோ எங்களோட வாழ்க்கையில பார்த்த அனுபவம் ரொம்ப முக்கியமாக எங்களுக்கு தேவை. ஒவ்வொருவரும் அந்த அனுபவத்துல இருக்கணும். அதனாலதான் பாருங்க, ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியமாய் நின்று ஓட முடியல. ஓடிச்சா என்ன செய்திடுறாங்க, விழுந்துடுறாங்க. ஏதோ ஒரு இடரல், ஏதோ ஒரு காரியம் வரும்போது பின்மாற்றம் போயிடுறான், விழுந்துடுறான், ஏதோ ஒன்றை செய்கிறான். ஏனென்றால் பார்த்த அனுபவம் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். கேட்ட அனுபவத்துல இருந்து நம்ம பார்த்த அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து வர முயற்சிக்கணும், கடந்து வர வேண்டும். இவைகள்ல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்று கேட்டா, ஒன்று, தேவனை ஒருவரும் ஒரு காலம் என்ன செய்யல, கண்டதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாக வெளிப்பட்டார், வெளிப்படுத்தப்பட்டார் என்கிறத நம்ம என்ன செய்கிறோம், காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 14வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
ம் ம் ம்
அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு மகிமையாகவே இருந்தது.
சோ அவர் தான் வெளிப்பட்டு அதைத்தான் என்ன செய்யுது, பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்றதாக இருந்தது. அப்ப தேவனை யாரும் ஒரு காலம் என்ன செய்யல, கண்டதில்லை. அப்ப யாராச்சும் சொல்றாங்கன்னு சொன்னா நம்ம ஒன்று அவங்களுக்கு இது புரியாம என்ன செய்யறாங்க, சொல்லுகிறான்னு அர்த்தம், இல்லைன்னா பொய் சொல்லுகிறான்னு அர்த்தம். இவர் உங்களுக்கு இந்தியாவில இருந்த சாம் ஜெபத்துரை ஐயா தெரியும் தானே, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு நாள் அவரும் அவருடைய நண்பரும் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அவருடைய நண்பர் திடீரென்று ஆண்டவரை பார்த்து வர்ணிச்சு வர்ணிச்சு துதிக்கிறார். ஓ, உடைய கால்கள் எவ்வளவு அழகானது, உடைய வஸ்திரம் எவ்வளவு மென்மையானது, பளிச்சல் இருக்கு, இந்த மாதிரி செய்ய இவர் பார்த்தார், என்னடா இவன் செய்யறான் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டா, நான் ஆண்டவரை பார்த்தேன், பார்த்து என்ன செய்யறேன், துதிச்சேன். இவருக்கு உடனே இவர் என்ன செய்தார், நானும் எப்படியாச்சும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர வேலை எடுத்து போனார். ஒரு பாஸ்டிங் ஒன்று போடுவோம், அது ஏனோ தெரியாது, 7 நாள் 21 நாள் 40 நாள் பாஸ்டிங் ஒன்று போடுறேன், 21 நாள் பாஸ்டிங்கை போடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் போய் வேலை எடுத்த லீவு கேட்டா அங்க கரெக்டா இவருக்கு 21 நாள் லீவு இருக்கு. ஓஹோ, அப்ப இதெல்லாம் சித்தம்தான் அப்படின்ட்டு போயிட்டு வேலை இடத்த லீவ் எடுத்தாச்சு. ஒரு சேர்ச் ஒன்றில் போய் இப்படி நான் பாஸ்டிங் வந்து ஜெபிக்க போறேன்னா அவங்க சேர்ச்சுக்குள்ள ஒரு ரூம் இருந்து கொடுத்துருக்காங்க. இவர் போய் இருந்து ஜபிக்கிறார் ஜபிக்கிறார் ஜபிக்கிறார். இப்ப என்ன ஜெபம்னு பாக்குறாரு. நண்பர் பார்த்துட்டார் தான். இதுதான் திருச்சபையில நடக்குது. நண்பர் பார்த்துட்டாருன்னு அவர் போய் முதல் நாள் முடிஞ்சது, ரெண்டாம் நாள் முடிஞ்சது, இந்தா பாக்குறாண்டா 20 வந்துட்டு, சில நேரம் நாளைக்கா இருக்கும். இப்ப 21வது நாள் பாட்டி அப்ப குளிச்செல்லாம் முழுகிட்டு ரெடியாகி ஏண்டா இன்றைக்கு எப்படி என்ன செய்வார், இது வந்து ஜபிச்சு இதெல்லாம் கடைசி வரைக்கும் பார்க்கல, கடைசி வரைக்கும் பார்க்கல. அப்படியே முடிஞ்சது ஸ்டோரி ஜெபிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய ஊழியத்துல மாற்றம் வந்துச்சான். அவர் நடந்து வரும்போதே பிசாசு பிடிச்சவன்லாம் எழும்பி ஓடுவா வலிக்கிடுவானாம். அவருடைய மெசேஜ்கள் கொடுக்கறது, ஆக்களை அனாயிண்டிங்ல நடத்துறது, இதுல எல்லாம் பயங்கர மாற்றம் வந்துட்டான். ஆனா பார்க்கல, யார் யாருக்கு எப்படி இருக்குமோ அப்படித்தான் அவர் பார்க்க இல்லை. ஒரு நாள் வேலைக்கு போய்கொண்டிருக்கும் பொழுதோ ஏதோ ஒரு சமயத்துல திடீரென்று பிரத்யட்சமா ஆண்டவர் தோன்றினாரா. தோன்றி, நான் அநேகரை ஊழியத்துக்கு அழைச்சேன், எல்லாரும் அவனவன் விட்டுட்டு போயிட்டான், எல்லாம் நான் விரும்புற மாதிரி இல்லை, நான் உன்னையும் ஊழியத்துக்கு அழைக்கிறேன், என்னோட ஊழியத்தை செய்வா என்று கேட்டாராம். அவர் நேர ஆஃபீஸுக்கு போனாராம். ஒரு வெள்ளை பேப்பர் எழுதி எடுத்தாராம். டக்கு டக்குன்னு ஒரு கடிதம் ஒன்று எழுதினாராம். வேலைக்கு கொண்டியும் கொடுத்துட்டு அவருடன் என்ன செய்துட்டார், ஊழியத்துக்கு வந்தாராம். அண்டையில இருந்து தான் அவர் முழு நேர ஊழியம் செய்கிறாராம், அண்டைக்கு தொடக்கம் என்று சொல்லி அவருடைய ஸ்டோரி, அவருடைய கதை அவர் பல இடங்கள்ல சொல்லியிருப்பார். இல்லைன்னா மற்ற ஊழியர்கள் அவருடைய புத்தகங்களை வாசிக்கிறவங்க இந்த கதையை சொல்லியிருப்பாங்க. அவர் அதுல இருந்து தான் ஊழியத்திற்கு வந்தாராம், முழு நேர ஊழியத்திற்கு வந்தாராம். இந்த மாதிரி பார்க்கிற அனுபவம் ரொம்ப முக்கியம். அதனால யாராச்சும் வந்துட்டு ஊழியங்களை செய்றாங்க, இல்லை சோர்ந்து போறாங்க, பின்மாற்றம் போறாங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம சோர்ந்து போக தேவையில்லை. ஏன்னா அவங்க எந்த அனுபவத்துல இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. கேட்ட அனுபவமா, பார்த்த அனுபவமா? இப்ப எங்கட பிள்ளைகள்லாம் வளர்ந்து வருது, எல்லாம் கேட்ட அனுபவத்துக்கும் இருப்பாங்க. அவங்கள பார்த்த அனுபவத்துக்கு வரும்பொழுது தான் அவன் ரசிக்கப்படுவான். நம்ம அதுக்குள்ள அவங்கள நடத்தணும். அப்ப அவர் அந்த சாம் ஜெபத்துரை ஐயாவோட கதை, அந்த ஸ்டோரியில அப்படியாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ யோபுவின் அனுபவம் கிறிஸ்து மூலம் தேவனை விசுவாசிகள் காணும் புதிய ஏற்பாட்டு வாக்குறுதியை முன்னறிவிக்கிறது. அதாவது யோபுடைய அனுபவத்தின் மூலமாக நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றா, அவர் கேட்ட அனுபவத்திலிருந்து பார்த்த அனுபவத்துக்கு வந்ததை போல புதிய ஏற்பாட்டு வாழ்கிற நாம் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை என்ன செய்கிறோம், அறிந்து கொள்கிறோம். அந்த அனுபவம் எங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்கிறது, கிடைக்கிறது. இந்த அனுபவம் ரொம்ப ரொம்ப யாருக்காச்சும் தான் கிடைக்கும், அதிகமாகலாம் என்ன செய்யாது, கிடைக்காது. ஏதோ ஒரு வழியில பார்ப்பாங்க, ஒரு அக்கினியை, இல்லைன்னா ஒரு தீப்புழம்பாய், இல்லைன்னா பயங்கரமான ஒரு விறகு, அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. எனக்கு இன்னும் என்னுடைய வாழ்க்கையில நான் நினைக்கிறேன், எனக்கு இன்னமும் மறக்க முடியாது, ஞாபகம் இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில. அந்த லித்தா சேர்ச்சில், இந்த சேர்த்து இந்த இடத்தை மறந்து போனேன். லித்தாவில் முந்தி சேர்த்து இருந்துச்சு. வியாழக்கிழமையில பின்னரத்துல கூட்டம் நடக்கும், ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அங்க வந்து முதல் நாள் இல்லைன்னா மூன்றாவது நாள், மூன்றாவது வாரம். அப்ப நான் முந்தி காதுல கடுக்கான் தலை ஜெல்லெல்லாம் அப்படி வச்சு வித்தியாசமா வருவேன், பார்த்தெல்லாம் வித்தியாசம். அது ஏதோ தெரியல, வீட்டுல கேம்பு வீட்டுல நான் வெளிக்கிடும் போது கண்ணாடியில அப்படியே நிக்கிறேன். எனக்கு ஓட்ட மாதிரியா இந்த தோட்ட கழட்டி வை, தலையை வந்து நோமலாவா அப்படின்ட்டு தோணுது எனக்கு. இதை விட ஃப்ரிட்ஜுக்குள்ள உடைச்ச பியர்லாம் இருக்கு, அது வேற பிரச்சனை. நான் அப்படியே வர்றேன், வந்துட்டு அந்த பின்னுக்கு அப்படியே நிக்கிறேன். இவங்க துதியோ என்ன போகுது, ஷட்டனா அப்படி ஷட்டர்ன்னு இருந்துச்சு மேல பட்டிய பயங்கரமான ஒரு விறகு கட்டை வேண்டாம், அப்படி பட்டி பறக்குது. நீங்க விறகு கட்டை அப்படின்னு போட்டீங்கன்னா அது பொறி பறக்கும் தான். ஒரு செகண்ட் தான், ஒரு செகண்ட் தான். டக்குன்னு நான் கண்ணை மூடிட்டேன். ஆனா இதுக்குள்ள ரெண்டு துளி வந்துச்சு, அதை துடைச்சிட்டு கம்மன்னு நின்றுட்டேன். இவ்வளவு தான் நடந்தது. ஒரு செகண்டும் சொல்ல முடியாது, அது தெரியுது, கண்ணை மூடிட்டேன், அவ்வளவுதான். என்ன பார்க்க முடியாது அதை, அவ்வளவுதான். அண்டையோட சரி போனேன், வேறெல்லாம் எடுத்து ஊத்தினேன். கூட இருக்கிறவனே ஒருத்தர் குடிக்க விடையில, நான் அவனுக்கு பழக்கினேன் தானே. அவங்க என்ன பார்த்தா பயந்துட்டாங்க, எல்லாம் கப் சிபன் ஆயிட்டாங்க. அத்தனை பேரும் சேர்த்துக்கு வந்தான், ரெண்டு பேரை தவிர. அதில் இன்னொரு தடவை வரல, மிச்சம் 3 பேரும் சேர்ச்சுக்கு வந்துட்டான். வந்து அதுல எல்லாம் அபிஷேகத்துல எல்லாம் விழுவாங்க அந்த வந்தவங்க எல்லாம். 2 பேர் லண்டன் போயிட்டாங்க. இதுதான் எனக்கு நடந்துச்சு முதல் அனுபவம், அந்த ஆண்டவரை பார்த்த அனுபவம். அதுக்கப்புறம் அபிஷேகம் கிடைச்சதெல்லாம் ஒரு அனுபவங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த பார்த்த அனுபவம், இதை சொல்லும் பொழுது பல பேர் என்கிட்ட கேட்பாங்க, எனக்கும் 2 இருக்கு, எனக்கும் 3 இருக்கு, குடிக்குது கொள்ளுது, சேர்ச்சுக்கும் போகுது, எல்லாம் செய்யுது, திருவிருந்து படுக்குது. ஆடை சொல்லண்டா கொஞ்சம் இதுகளுக்கு அது கிடைக்காது. ஆண்டவர் ஒரு தடவை எப்படி சந்திக்க விரும்புறாரோ அப்படிதான் சந்தி. இப்போ சாம் ஜெபத்துரன் ஐயா அந்த கதை மாதிரி தான். அவர் இப்போ நண்பன் பார்த்தா இவரும் போய் இருந்து ஜபிச்சு, ஆனா ஏதோ ஒரு வழியில அவருக்காக அதை சொல்லுகிறது வேதத்துல பொதுவான வெளிப்படுத்துதல். ஆண்டவரை பார்க்கணும்னு விரும்புகிற யாவருக்கும் அவர் காட்சி அளிப்பார். பொதுவான வெளிப்படுத்துதல், இந்த பூமியில பொதுவான வெளிப்படுத்துதல் எல்லா ஜனத்துக்கும் உண்டு. அதன் மூடாக அவர் என்ன செய்வார்? காட்சி அளிப்பார், சொல்வார் என்று சொல்லப்படுகிறது. சரி, அப்ப இங்க யோபுடைய வாழ்க்கையில அவனுடைய அனுபவத்துல இருந்து கிறிஸ்து மூலமா என்ன செய்கிறோம்? தேவனை விசுவாசிகள் காணும் புதிய ஏற்பாட்டு வாக்குறுதியை முன்னறிவிக்கிறாரு. யோபுவோட அந்த சம்பவத்திலிருந்து இந்த புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நம்ம கிறிஸ்துவை பார்க்கிற அந்த அனுபவத்தை யோபுவோட வாழ்க்கை எங்களுக்கு கற்றுத் தருகிறது. சரி, இப்ப யோபு கேட்ட அனுபவத்துல இருந்து இப்ப எங்க வந்துட்டார்? பார்த்த அனுபவத்துக்கு. இப்ப நீங்க யோவான் 14:9-10. அதற்கு இயேசு
அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா?
ம் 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 ம்
என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
ம் ம்
அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்?
சோ பிலிப்பு கேட்கிறார். பிலிப்புக்கு என்ன செய்யறார்? ஒரு விளக்கம் கொடுக்குறார். நான் வந்து பிதாவை பார்க்கணும். எல்லாரும் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? பிதாவை பார்த்தேன் கொண்டு வந்து சொல்றாங்க தானே, பார்க்கணும். என்ன சொல்றான்னு சொன்னா அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றார்?
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா?
ம்
நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை.
ம்
என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார்.
ம் அப்ப என்னை கண்டவன் பிதாவை என்ன செய்கிறான்? கண்டவன் என்று சொல்லுகிறார். என்னிடத்திலே வாசமா இருக்கிறவன் பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார் என்று சொல்லி அறியவில்லை என்று கேட்கிறார். நல்லா கவனிங்க, மூவரும் ஒன்றாகவே இருக்கிறார்கள், தனித்தனியாக செயல்படுகிறார்கள். அப்படி செயல்படும் போது ஒன்றாகவே இருக்கிறார்கள். மனிதர்களாகிய நம்மால் இதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. எங்களுக்கு தேவையானவற்றை அவர் எங்களுக்கு வெளிப்படுத்துவார். புரிஞ்சுதா? திரும்ப வாசிக்கட்டா? இது எந்த கட்டிங்லையும் எடுக்கல, இது என்னுடைய சொந்த வெளிப்பாடு. திரும்ப வாசிக்கிறது நான் எழுதி வச்சுக்கிறேன், திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவி, ஓகே, மூவரும் ஒன்றாகவே இருக்கிறார்கள், தனித்தனியாக செயல்படுகிறார்கள். அப்படி செயல்படும் போது, அதாவது தனித்தனியாக செயல்படும் போது ஒன்றாகவே இருக்கிறார்கள். ஆனா நமக்கு அதை என்ன செய்யாது, தெரியாது. அவங்க ஒன்றாகவே இருக்கிறார்கள். மனிதர்களாகிய நம்மால் இதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. சில பேருக்கு அதை புரிந்து கொள்ள முடியும், பட் சில பேருக்கு என்ன செய்யாது, புரிந்து கொள்ள முடியாது. எங்களுக்கு தேவையானவற்றை அவர் எங்களுக்கு என்ன செய்கிறார், வெளிப்படுகிறார். இதற்காக கொடுக்கப்படும் அநேக விளக்கங்கள் மனிதர்களுடைய அறிவிலிருந்து வருகிறது. இந்த திருத்துவம் இருக்குதானே, இதுக்கு வர்ற எல்லா பெரும்பாலான மெசேஜ் எல்லாமே மனிதன் ஒவ்வொருத்தரும் தனக்கு தனக்கு கிடைக்கிற ஒரு இதை வச்சு என்ன செய்யறான், பிரசங்கம் செய்யறாங்களே அன்றி மற்றபடி அவருடைய காரியத்தை நம்ம ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியாது. அப்ப யோபுடைய வாழ்க்கையிலிருந்து இவ்வாறு கேட்ட அனுபவத்திலிருந்து பார்த்த அனுபவத்துக்குள்ள வருவது கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்யும், கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையில தேவை. ஏனென்றால் ஒன்று, ஆழமான ஒரு நம்பிக்கை எங்களுக்கு என்ன செய்யும், உண்டாகும். கேட்ட அனுபவத்திலிருந்து பார்த்த அனுபவத்துக்கு வரும்போது ஒரு ஆழமான நம்பிக்கை உண்டாகும். ஆண்டவரை சரியாக புரிந்து கொள்ள அது எங்களுக்கு என்ன செய்யும், வழிவகுக்கும். தெய்வீக உறவை அனுபவத்துக்குள்ள கடந்து வர அது என்ன செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும். அது மாத்திரமல்ல, யோபு 42:6 வசனம் சொல்லுகிறது. அந்த யோபு 42:6 வசனத்துல, அந்த வசனத்தின் அடிப்படையில் அவன் என்ன செய்கிறான்னு கேட்டா, யோபுவை பார்த்த அனுபவத்துக்கு வந்த உடனே இந்த வசனம் சொல்லுகிறது, அவன் தன்னைத்தானே என்ன செய்யறானாம், அருவருத்து அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப கேட்ட அனுபவத்திலிருந்து பார்த்த அனுபவத்துக்குள்ள ஒரு மனிதன் கடந்து வரும்பொழுது அவனுடைய வாழ்க்கையில தன்னை கண்ணாடிக்கு முன்னால நிறுத்துகிறான். என்றா என்ன, ஆண்டவருக்கு முன்னால் நம்ம எப்பவும் ஆண்டவர்ட்ட பிள்ளைகள். ஆனாலும் பார்த்த அனுபவம் வரும்போதுதான் யோபுவுக்கு என்ன கிடைக்கிறது, ஒரு கண்ணாடிக்கு முன்னுக்கு அவரை பார்க்கிற மாதிரி இருக்கு. அப்ப அவர் தன்னைத்தானே அருவருத்து என்ன செய்கிறாராம், சாம்பலன் உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப கவனிங்க, நம்ம எல்லாருக்கும் இந்த கேட்ட அனுபவத்துல இருக்கிற எல்லாருக்கும், இல்லைன்னா குறிப்பா இதுல எங்களுடைய சந்ததி, இந்த சந்ததியை பார்த்த அனுபவத்துக்குள்ள கடத்திடணும். இல்லைன்னா அவன் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்பான்டா, நான் கிறிஸ்டியன். எப்படி கிறிஸ்டியன்? பெர்ஃபெக்ட். ஜோ அப்படித்தான் முந்தி இருந்திருப்பா. ஏன்னா கேட்டானோ முந்தி அவரை குறிச்சு அப்படித்தான் சொல்லுது. தான் உத்தமன், சன்மார்க்கன், அங்கால சொத்து பத்தெல்லாம் அழியுது பாருங்க. அந்த சமயத்துல ஆண்டவர் என்ன செய்யல, அப்படி இருந்தவர் இந்த பார்த்த அனுபவம் வரும்போது தன்னைத்தானே வெறுத்து எங்க இருக்கிறார், அருவருக்கிறார் என்று சொல்லி பெறுகிறது. பார்த்த அனுபவத்துக்குள்ள நம்ம எங்களோட பிள்ளைகளை சந்ததியை நடத்துவோம். ஒரு சபை பார்த்த அனுபவத்துக்குள்ள கடந்து போகும். அப்பதான் அது என்ன செய்யும். இப்ப நேற்று எல்லாரும் வந்தாங்க, ஆண்டவரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறாங்க. வந்ததெல்லாம் நிறைய பேர் புதாக்கள் இல்லையா, அவங்க எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. இனி இவங்களை இப்படியே நடத்தி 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 திரும்ப அவங்களெல்லாம் பார்த்த அனுபவத்துக்குள்ள வரணும். ஆமென். நாங்களும் அந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வரணும். அடுத்தது 7வது வசனத்துல கர்த்தர் யோபோடு பேசினார், தாசனாகிய யோபுவே. இப்ப இந்த கேட்டதுல இருந்து பார்த்த அனுபவத்துக்குள்ள வந்தோன்னு முதலாவது அவன் தன்னைத்தானே வெறுக்கிறான், ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறான். அதுக்கு அடுத்தது வசனம் சொல்லுகிறது, தேவன் இப்ப மோசேயோட என்ன செய்யறார் கர்த்தர், சாரி மோசே இல்ல, யோபுவோடு இப்ப என்ன செய்யறார், பேசுகிறார். எப்படி பேசுகிறார் இப்ப? தாசனாகிய இப்ப நம்ம அந்த அனுபவத்துக்குள்ள வரும் பொழுது இன்னும் உறவு நெருக்கம் என்ன செய்யும், கிட்டு சேரும். அது 9ல இருந்து 8ல இருந்து 9 வரைக்கும் சிநேகிதருக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். கட்டளை கொடுத்து அவர்களுக்கு யோபுட்ட போய் நீங்க அதை என்ன செய்யுங்க, ஜெபிங்க, அவன் ஜெபிச்சு விடுவான்னு சொல்றாரு. இப்ப 10வது வசனத்தை வாசிங்க யோபுல.
யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கலும் இரட்டத்தனியாய் அவனை என்ன செய்தாராம். அப்ப அவனுடைய அந்த ஜெபம் அவனுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் திருப்ப கொடுத்து இரட்டத்தனியா என்ன செய்தான், மாற்றிட்டு என்று சொல்லி பார்க்கிறோம். 16வது வசனத்துல யோபு தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளை எல்லாம் கண்டு
இதற்கு பின் யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து
அதற்கு பிறகு 140 வருஷம் உயிரோடு இருந்து
4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டார். யோபு நெடுநாளிருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தார்.
ஒரு மனிதனை குறித்து தேவன் வைத்திருக்கிற சித்தம் திட்டம் இதுதான். ஆமென். அவனுடைய சந்ததியெல்லாம் பார்த்து பூரண வயதுல, அதாவது செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்து முடித்து நிறைவாய் அவன் மரித்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நாட்கள்ல எங்களுடைய இந்த உபவாச நாட்களில நாம் இந்த சம்பவத்தின் அடிப்படையில நம்ம கேட்ட அனுபவத்துல இருந்து பார்த்த அனுபவத்துக்குள்ள கடந்து வரோம். பைபிளை வாசிக்கிறோம், இல்லைன்னா வாசிக்க கேட்கிறோம். இதுல இருந்து பைபிளை தியானிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள போகணும். சாதாரணமாக ஜெபிக்கிறோம். இந்த சாதாரண ஜெபத்துல இருந்து அதுல இருந்து தொடர்ச்சியாய் உருவாக வேண்டும். எங்களுக்குள்ள எங்களுக்காக விண்ணப்பிக்கிற விண்ணப்பத்தின் ஆவியானவருடைய விண்ணப்பத்துக்குள்ள கடந்து போக தொடங்கணும். நமக்கே தெரியாது, அப்படியே ஜெபிச்சு கொண்டு இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்துக்காக, இல்லைண்டா என்னுடைய ஒரு சபைக்காக, இல்லைண்டா என்னுடைய அழைப்புக்காக, என்னுடைய பிள்ளைக்காக ஒரு தெரியாத விண்ணப்பத்தை நான் விண்ணப்பிக்கிறேன். ஏதோ ஒரு காரியம் நடக்க போகுது, ஒரு ஆபத்து நடக்க போகுது, ஆண்டவர் எனக்குள்ள இருந்து விண்ணப்பிக்கிறார். இந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வரணும். வெறுமனே எழுதி வச்சு ஜெபிக்கிற விண்ணப்பம் அல்லாதபடிக்கு நம்ம கடந்து வர வேண்டும். அதே போல பாருங்க, அங்க யோபுக்கு என்ன செய்யறான், சிறையிருப்பில இருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது. அப்ப எங்களுடைய இந்த உபவாச நாட்கள்ல நம்ம செய்கிற இந்த காரியத்துல எங்களுடைய வாழ்க்கையில சில சிறையிருப்பு தான் தெரியும். பல சிறையிருப்பு எங்களுக்கு என்ன செய்யும், சிறையிருப்புன்றே தெரியாம நம்ம அகப்பட்டிருப்போம். அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுதலையாகி உடைக்கப்பட்டு வெளியில வருவதுதான் இந்த உபவாச நாட்களை முன்குறிக்கும். அடுத்தது அவன் யோபுவோட வாழ்க்கையில என்ன செய்கிறது, இரட்டத்தனியான ஆசீர்வாதம். அப்ப எங்களுடைய இந்த உபவாச நாட்கள்ல ஆண்டவர் எங்களை இரட்டத்தனியா என்ன செய்யணும், ஆசீர்வதிக்க வேண்டும். பூமிக்குரிய ஆசீர்வாதம், பரத்துக்குரிய ஆசீர்வாதம் ரெண்டுமே எங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும். அடுத்தது சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்கிறான். எங்களுடைய வாழ்க்கையில அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மற்றவர்கள் இல்லைன்னா சிலரை என்னது மன்னிக்க முடியாத காரியங்கள் சிலர் வேலை இருந்தா நம்ம இந்த நாட்களில் ஒப்பு கொடுத்து, யோபு அந்த சிநேகிதருக்காக என்ன செய்யறான்? வேண்டுதல் செய்கிறான். அதே போல நாமும் மற்றவர்களுக்காக என்ன செய்யணும்? வேண்டுதல் செய்ய வேண்டும். நாம் எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் அவரை போல மாற வேண்டும். சாமி ஜெயபுத்திரன் ஐயா அந்த கதை கேட்டீங்க தான். இந்த கதையில கடைசியில அவர் நான் நினைக்கிறேன் தமிழில் அதிக புத்தகங்கள் எழுதின ஊழியக்காரர் அவர் என்று தான் நினைக்கிறேன். அவருடைய ஊழியங்கள் மிக பெருசு. சாமி ஜெயபுத்திர ஐயா அந்த ஊழியங்கள் அதிக புத்தகங்கள் 600க்கு மேலே நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ புத்தகங்கள் எழுதி அவர் இங்கெல்லாம் வந்து போனவர் முந்தி காலங்களில். நீங்கள் முந்தி இருந்தாக்கள் சில நேரம் கேள்விப்பட்டிருக்கலாம். அவருக்கு இருக்கிற பலவீனங்கள், அவர் மேடைக்கு ஒரு அவர் பிடிச்சி தான் விடணும். சொல்லி அவரோட ஸ்டோரி ஒரு பெரிய ஸ்டோரி. ஸோ அவருடைய வாழ்க்கையில கிடைத்த அந்த உபவாச நாட்கள், இந்த உபவாச நாட்களை குறித்து நான் நிறைய, இந்த 21 நாள் உபவாசத்தை குறித்து நான் நிறைய எல்லாம் அவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னெல்லாம் நடந்தது அந்த 21 நாள்ல, பள்ளி எல்லாம் வந்து தானே வரட்டி இப்படி நிறைய ஸ்டோரி சொல்லுவார் என்று சொல்லி அவருடைய. அதே போல ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகள், இந்த மாதிரி உபவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபங்களோ நேரங்களோ ஒரு காலமும் விருதாவை போகாது. அதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றும். யோபுல இருந்து நம்ம அதை கற்றுக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த வாரம் ஒவ்வொரு ஒரு பரிசுத்தவான்களை குறித்து கற்றுக்கொள்வோம். கடைசி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஒவ்வொரு தரம் ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணுறீங்க, 10-10 நிமிஷம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இந்த உபவாசத்தை குறித்து. வல்ல பிதாவே, குமாரன் இயேசுவின் நாமத்தில் இந்த நாட்களிலே தகப்பனே நாங்கள் சபையாராய் கூடி ஜெபித்து வருகிறோம். கர்த்தர் தாமே தங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும் பொழுது உங்களோட சமூகத்தில இருந்து காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் தாமே யோபு அவனை ஆசீர்வதித்து நீண்ட ஆயுசை கொடுத்து பரிபூர்ணம் உள்ளவனாய் சந்தோஷத்துடன் சமாதானத்துடன் அவன் வாழ்ந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க, பலப்படுத்துங்க. உம்முடைய கரம் கூட இருந்து ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இரு நாளில் வராத பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தருடைய கரம் அவர்களையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றுங்க. தேவனுடைய கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. வருகிற வாரத்தையும் நாங்கள் ஜெயமாய் முடித்து உமக்குள்ளே பலப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.